நண்பர்களே, ஒரு ஜாதகத்தில் குரு பாதிக்கப்பட்டிருந்தால் ஏற்படக்கூடிய உடல் நல குறைபாடுகள், சில பாதிப்புகள் குறித்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் குரு பாதிக்கப்பட்டிருந்தால் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொடைகளில் பிரச்சனைகள் மற்றும் கல்லீரல் பகுதியில் பாதிப்பு ஏற்படுவது, குடல் இறக்கம், ஈரல் சம்பந்தப்பட்ட கல்லீரலில் ஏற்படக்கூடிய காமாலை போன்ற பிரச்சனைகள் போன்ற வியாதிகள் ஒரு ஜாதகருக்கு ஏற்படுகின்றன. மேலும் இந்த குரு பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தை பேறு ஏற்படுவதில் பாதிப்பு, பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வுகள், பணம் சம்பாதிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படுவதை ஒருவரால் தவிர்க்க முடியாது. நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களோடு.